Hi friends, welcome to Sharshis lifestyle. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கோவில் விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த கும்பாபிஷேகத்தில் நான் எடுத்த ஃபோட்டோஸ், கிளிப்ஸு அங்கே கோவிலில் எடுத்தது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கே அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துறையூரில் இருக்குது. திருச்சி பக்கத்தில் இருக்க துறையூரில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். இதான் கோயிலோட சுற்றிலும் ஃபுல்லாக வந்து சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் கோயிலில் எல்லாமே புதுசாக க வேலை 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 செஞ்சாங்க. செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணதில் ஃபஸ்ட்டு காலையிலேயே நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா கோமாதா பூஜை பண்ணாங்க. மாடு வச்சு பண்ணாங்க. காலையில் சீக்கிரமாகவே இயர்லியாகவே எழுந்திரிச்சு நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ஃபைவ் தேர்ட்டி கிளம்புனோம். சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு ரீச் ஆகிட்டோம். ஆறு மணிக்கு தான் பூஜைன்னு சொன்னாங்க. அப்போ தான் யாகம் வளர்க்குறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் வீட்டில் எல்லாருமே பசங்க எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். சீக்கிரமே நல்லா ஒரு மூணு மணிக்கு எழுந்திரிச்சோம். எல்லாம் எழுந்திரிச்சி எல்லாம் ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு கரெக்டாக பூஜை பார்க்கணும். தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா ஒம்பது டு பத்தரை. அதனால் ஒம்பது மணிக்கு மேலே தான் ஊற்றுவாங்க. அதனால் சரி நம்ம பூஜையை பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே இயர்லியாக வந்துட்டோம். வந்து உட்காந்தி தான் நாங்கள் அந்த பூஜை பார்த்தோம். மாடு ஓட்டு வந்து கோமாதா பூஜைன்னு சொல்லிட்டு மாட் மாடு கன்றுக்குட்டியோட பண்ணாங்க. அதுதான் பாருங்கள், மாடு கூப்பிட்டு போகிறாங்க. கன்றுக்குட்டியும் கூடயே கூப்பிட்டு போய் அதுக்கு சில சா இதெல்லாம் செஞ்சாங்க. புட்டு வச்சு ஐயர் வந்து தீபாராதனைலாம் காமிச்சு பண்ணார். நல்லா இருந்துச்சு. மக்கள் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கும்பல் கம்மியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக ஆக ஆக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்த இடத்துல அந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா மிரண்டுட்டு விழுவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை இழுத்துட்டு வரமாட்டேன்ருச்சு. புது இடம், அதோட இந்த யாகம் வளர்க்குறது, நாதஸ்வரம், மோளம் அடிக்கிறதுலாம் சவுண்டு கேட்டு அது வரல. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த கும்பாபிஷேகத்தில் கோவிலில் இருக்கிற விலாக் தான் போட்டிருக்கேன். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கெப் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மறக்காமல் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறீங்க நிறைய பேர், ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்க. இன்னும் நான் ரிக்வெஸ்ட்டாக கூட வைக்கிறேன், எனக்கு பார்த்துட்டு லைக் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த கோமாதா பூஜைக்கு இங்கே வந்துட்டோம். வந்து இங்கே பாருங்கள், ஐயர் வந்து வச்சு செஞ்சாங்க. நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி வித்தியாசமாக நான் ஏற்கனவே பார்த்ததில்ல. ஆனால் வந்து இங்கே நல்லா பண்ணியிருந்தாங்க. வச்சு பண்ணி அதுக்கப்புறம்தான் வந்து யாகம் வளர்க்குறது, அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து அந்த கலசம் கலசம் வச்சு அந்த பூஜை பண்ணுறதெல்லாம் பண்ணாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மெயினான சாமி பார்த்திங்கன்னா அன்னகாமாட்சி அம்மன், அடுத்து வந்து கருப்பு சாமி, அப்புறம் அந்த மூணு இடத்துல இருக்காங்க காத்தவராயன், அந்த மாதிரி மூணு சாமி, பெரிய சாமி இல்லை கருப்பு சாமி, பெரிய சாமின்னு நினைக்கிறேன், பெரிய சாமி, காத்தவராயன், மூணு சாமி தான் பெருசாக இருக்காங்க. கொஞ்சம் நமக்கு அந்த குடுவாலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது தான்.
எங்களை எங்கள் அம்மா வீட்டோட குலதெய்வம். நல்லா சக்தி வாய்ந்த சுவாமி. இது பார்த்திங்கன்னா நமக்கு மெயின்லலாம் இல்லை, ஒரு ஏரிக்கரையில் உள்ள உள்ளார இருக்குது கோவில். அதனால் கொஞ்சம் மக்கள் வரத்துக்கு கொஞ்சம் உள்ளே வந்து தான் தெரியும், மெயின்லேருந்து தெரியாது. சரி, அதான் என் கோயிலோட சிறப்பு. ரொம்ப தூரமும் இல்லை, நமக்கு நியர்லேயே இருக்கிறதுனால எல்லாருமே அடிக்கடி போய் ப போயிட்டு வருவாங்க. அந்த பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உட்காந்ததுக்கப்புறம் காலையில் ஒரு ஏழு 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 மணி ஆயிடுச்சு. காலையில் நாங்கள் எதுவுமே சாப்பிடலை. அதனால் வந்து அப்படியே ஒரு டீ குடித்தோம். அங்கேயே எல்லாம் டீ எல்லாமே சமையல்லாம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அன்னதானத்துக்கு தேவையான சாப்பாடுலாம் நிறையா செஞ்சுருந்தாங்க. எல்லாமே ச சமையல் ஆளுங்க விட்டு உள்ளேயே இடம் இருந்துச்சு, பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்ன சாதம்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், தக்காளி சாதமாக பிரியாணியான்னு தெரில, அது ஒன்று. அடுத்து வந்து சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், ஒரு கூட்டு, பிரசாதம்லாம் ஏகப்பட்டது செஞ்சாங்க. நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா கும்பலுமே வந்துருச்சு. அதனால் நிறைய மக்கள் அங்கிட்டிருந்து எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க குடிபாட்டு கோயில் கொஞ்சம் லாங்கில் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் எல்லாம் இருக்கவங்களாம் வந்தாங்க. பிரசாதமும் பார்த்திங்கன்னா வேணும் வேணாங்க, சாப்பிட்டுட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அந்தளவுக்கு சாப்பாடு நல்லா நிறைவாக தான் செஞ்சுருந்தாங்க. திருப்தியாக அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கும்பாபிஷேகம் இது பார்த்து நாங்கள் திருப்தியாக இருந்துச்சு. யார் யாருக்கெல்லாம் கும்பாபிஷேகம் இந்த லீவில் போனீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த லீவில் அதிகம் கும்பாபிஷேகம் தேர் தான். போன லீவை விட இந்த இந்த லீவில் வந்து கும்பாபிஷேகம் தேர் இந்த மாதிரி தான் அதிகமாக இருந்துச்சு. நாங்களே ரெண்டு மூணு கும்பாபிஷேகத்துக்கு போனோம். அதில் இது வந்து நாங்கள் எங்கள் எங்கள் அம்மா வீட்டு இருக்கிறதுனால நான் இதில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன், மற்றதெல்லாம் எடுக்கல. இதை மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். இது அதனால் காஃபி குடிக்கிறதுக்காக அதை எடுத்து கிளிப் போட்டிருப்பேன். ஒரு காஃபி குடிக்கலான்னு தோணுச்சு. என்னடா காஃபி ரெடி பண்ணலேன்னு நினச்சேன். அதை அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க காஃபி கலந்து கொண்டாந்து வச்சுட்டாங்க. அதை குடிக்கவும் தான் கொஞ்சம் பாருங்கள், அந்த வெயில் வந்து பிரைட்டாக அடிக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் குடிக்கவும் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்படியே குடிச்சிட்டு உட்காந்துருந்தோம். அடுத்தடுத்து இந்த டீ குடிக்கிற டைம்லாம் ஒரு seven o'clock seven thirty இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ கூட லைட்டாக கொஞ்சம் கும்பல் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக வந்துட்டாங்க. எல்லாம் உட்காந்து பூஜையை பார்க்கறதுக்காக மக்கள் எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதான் எங்கள் கோயிலோட என்ட்ரன்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னாடி சின்னதாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் செஞ்சுருக்காங்க. நல்லா வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. நல்லாயிருக்கும் சாமி கோயில், சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒம்போதரைக்கு தண்ணி ஊற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒம்பது மணிக்கு மேலே ஊற்றணும்னு சொன்னது ஒம்போதரைக்கு மேலே தான் ஊற்றுனாங்க. ஒவ்வொன்று ஒவ்வொரு கிளிப்ஸும் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே வரும், அதனால் பார்த்துக்குங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கலசம் எடுக்கிறவங்க அவங்க எல்லாம் நின்று வரிசையாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. திருப்பி அந்த கலசம் எடுத்து எடுத்துகிட்டு சுற்றி வருவாங்க பார்த்திங்களா கோயில் பிரகாரத்தை, அந்த சுற்றி வர்றது, சுற்றி வந்து கிட்டத்தட்ட அந்த கலசம் எடுத்துகிட்டு அந்த கலசம் எடுக்கிறவங்க ஃபுல்லாக அவங்க பின்னாடியே நாங்களும் வந்தோம். அந்த கோவிலை சுற்றி ஒரு மூணு சுற்று வராங்க. வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏ அந்த ஒம்பது மணிக்கு மேலே அது வரைக்குமே இழுத்துட்றாங்க. ஒம்பது மணிக்கு மேலே ஏறி உட்காந்து வெய் ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம கலசம் எடுக்கையிலேயே நமக்கு அந்த பருந்து அது சொல்லுவாங்க இல்லையா, கருடன் சொல்லுவாங்க இல்லையா, அது லைட்டாக வந்து பறந்துட்டு போயிடுச்சு. ஆனால் அவங்க அங்கே போனதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. ஆனால் வந்தால் போதும் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து பறக்கணும் மாட்டுக்கு அது வரல. ஆனால் கலசம் தூக்கிலேயே வந்து பருந்து வந்து அப்படியே வட்டம் போட்டு போயிடுச்சு. அந்த கிளிப்ஸும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு நிறைவாக நாங்கள் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்து அங்கேயே எல்லாம் சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட நாங்கள் கிளம்புறதுக்கு பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. லீவாக இருக்கவும் பாப்பா எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு எல்லாம் போகிறதும் நல்லா இருந்துச்சு. இது தான் பா போட்டிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதுக்கப்புறம் கிளிப்ஸ் மட்டும் நான் போட்டு போட்டிருக்கேன், பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. அன்றைக்கி நடந்த கும்பாபிஷேக நிகழ்வு ஃபுல்லாகவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்ன நடந்துச்சு என்னென்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுக்கப்புறம் வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லுங்கள். Okay, bye.
ஏன் அவ சர்சியை கூப்பிடு, சர்சியை கூப்பிடுங்க யாகத்துல பாக்கறதுக்கு கூப்பிடுமா சர்சிய.
ஏய்.
வீடியோ எடுக்கணுமா? உங்க அப்பா எங்க அம்மாச்சி அங்க அங்க எடுக்கணும்.
கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் நமஸ்கரா நமஸ்கிருதா நமஸ்கரோமி வாஸ்வரம் அகிந்தனாதிமர்தனம் அகிந்தனாதிமர்தனம் சிரந்தனோ நிவாரணம் முராரிபூரநந்தனம் சுராரிகர்வ சர்வணா படந்தநாதபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கருடன் வந்துருச்சா? வந்துருச்சு. சூப்பர். கருடன் கருடன் கருடன். ஆ கருடன் வந்துருச்சு. ஆ வந்துட்டாரு.
கருடன் மட்டும் எங்க இருந்தாலும் வந்துரும்.
இந்த பாரு அங்கிட்டு போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு.
வரும், அப்படியே போயிட்டு வரும். அப்படியே தானே போச்சு.
ஆ மேல போச்சு, மேல போச்சு.
படாத பாடுபடுது.
தன்விகா.
ब्रह्मणा वा सर्वे वेदा महीयन्ते भूरिदिवै प्राणः भुवगित्यमानः सुवरिदिव्यानः महगित्यन्नम् अन्नेन वा सर्वे प्राणा महीयन्ते तावागेताश्चतस्रश्चतुर्धा चतस्रश्चतस्रो व्याकृतयः तायो वेद सवेद ब्रह्म सर्वे अस्मै देव बलिमावहन्ति हृदयेशोऽन्तर्हृदय आकाशः विसिञ्चामि देवस्य त्वाविदुर्विभवे अश्विनार्बाहुभ्यां सरस्वती शुद्ध्येव वीर्यायान्नाद्याय विसिञ्चामि देवस्य त्वाविदुर्प्रसवे अश्विनार्बाहुभ्यां इन्द्रस्येन्द्रिकेण शीर्षदेवाय विसिञ्चामि बाहुभ्यां दोषाभ्यां सरस्वती राजो इन्द्र।
தண்ணி பாட்டில்
ஸ்ட்ராபெரி.
அம்மாச்சி போனுச்சு காணா. போனது.
உட்காரலாம், உட்காரு. உட்காந்துருக்கான். ம்.
இங்க பாருங்க.
ம் ம் ம்.